Joy Crizilldaa Madhampatty ரங்கராஜோட வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்திலையும் சென்னை அனைத்து மகளிர் காவல் நிலையத்திலையும் விசாரணையில் இருக்க நிலையில ஜாய்க்கு பேபி பிறந்திருந்துச்சு. அதை தொடர்ந்து அந்த பேபியோட அப்பாவான Madhampatty Rangaraj வந்து என்னை லவ் பண்ணது, கல்யாணம் பண்ணது, இது அவரோட குழந்தை உள்ளிட்ட எல்லா விஷயத்தையும் அவரே ஒத்துக்கிட்டாரு. ஸோ ஃபைனல் முடிவுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன், இந்த கேஸில் நான் தான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி Joy Crizilldaa சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதை பார்த்து பலருமே ஜாய்க்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வந்திருந்த நிலையில மாதம்பட்டி ஒரு ஷாக்கிங்கான அப்டேட்டை கொடுத்துருக்காரு. அதாவது Madhampatty Rangaraj என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜாய் சொல்றது எல்லாமே பொய் தான், எனக்கும் அந்த குழந்தைக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து நிரூபிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த குழந்தையோட ஒட்டுமொத்த செலவும் வாழ்நாள் முழுக்க நானே ஏற்றுக்கிறேன். அதே மாதிரி ஜாயை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொன்னாங்க இல்லையா, நான் ஒன்றும் விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கல. என் கூட பழகுன ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் வச்சு பிளாக்மெயில் பண்ணி என்னை ஏமாற்றி ஜாய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. நான் எந்த இடத்துலையும் நான் ஜாயை விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், லவ் பண்ணேன், அந்த குழந்தை என்னோட குழந்தை தான் அப்படின்ற எந்த ஒரு விஷயத்தையும் நான் ஒத்துக்கவே இல்லை. டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து ஆதாரத்தோட என்னோட குழந்தை அப்படின்னு சொல்லி சப்மிட் பண்ணால் அந்த குழந்தையோட பொறுப்பை நான் ஏற்றுக்குவேன் அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருந்தேன். அதே நேரம் ஜாய் என்னை கட்டாயப்படுத்தி தான் கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஸ்டேட்மெண்ட்டை Madhampatty Rangaraj கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இதன் மூலமாக ஜாய் சொன்னது எல்லாமே பொய் தான், மாதம்பட்டி வந்து இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் இந்த மாதிரி நேரத்துலையுமே என் கணவருக்கு நான் ஆதரவாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு Madhampatty ரங்கராஜோட முதல் மனைவியான Shruthi Rangaraj வந்து இந்த போஸ்ட்டை அவங்களோட இன்ஸ்டாகிராம்லையுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமாக வந்து மாதம்பட்டிக்கு ரெண்டாவது திருமணம் நடந்தது, குழந்தை பிறந்தது, இந்த எல்லா விஷயத்துக்கும் ஸ்ருதிக்கும் தெரிஞ்சுதான் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. மேலும் இவர் ஜாயை நான் ஒன்றும் விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணலை, அவங்க கட்டாயம் பண்ணி என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு ஜாய் சைட்லேருந்து என்ன ரிப்ளை வரப்போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.